தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நீங்க சொல்லுங்க, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சர் ஆக போறாரு அப்படிங்கிற மாதிரி பயங்கரமான டாபிக் எல்லாம் போயிட்டு இருந்தது. பட் இப்போ உதயநிதி ஸ்டாலின் அவரே பாத்தீங்கன்னா அதெல்லாம் வதந்தி, அதெல்லாம் யாரும் நம்பாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இதெல்லாம் மக்களை வந்து காதுல பூ சுத்துற ஒரு கதை தான். ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன், நீங்க எல்லாம் பாத்திருப்பீங்க. நம்ம ஐயா முதலமைச்சர் ஸ்டாலின் இருக்கார்ல, அவர்கிட்ட ஒரு சாமானியர் கேக்குறாரு, ஐயா உங்க குடும்பத்துல இருந்து யாராவது அரசியலுக்கு வருவாங்களா ஐயா அப்படின்னு அவர்கிட்ட கேட்ட உடனே அவர் இப்ப நம்ம சொல்ற மாதிரி இல்ல அப்படிலாம் சொல்லிட்டு போல, அவர் ரொம்ப தெளிவா சொல்றாரு, என்னுடைய மகன், என்னுடைய மருமகன், இவங்க எல்லாமே என்னோட குடும்பத்துல இருந்து யாருமே அரசியலுக்கு வரமாட்டாங்க அப்படின்னு ஆணித்தரமா சொன்னாரு. அப்ப திமுக காரங்களுக்கு எல்லாம் என்ன எப்படின்னா, அவங்க வேண்டாம் இல்லைன்னு சொன்னா அதெல்லாம் வேணும், அதெல்லாம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரிதான் அர்த்தம். அதனால உதயநிதி சொன்னது வந்து கூடிய விரைவில் நடக்கும். இதுல அண்ணாமலை அண்ணா
ஆக்சுவலி நீங்க இப்படி சொன்னீங்க பாத்தீங்களா, நம்மளுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அப்ப இது மாதிரி ஒரு விஷயம் பேசினாருன்னு. அதே காலகட்டத்துலதான் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசினதை நீங்க சொல்லியிருந்தீங்க. அதே மாதிரி உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் இன்னொரு நிகழ்ச்சியில பாத்தீங்கன்னா, நான் பாலிடிக்ஸ்லாம் வரத்துக்கு விருப்பம் இல்லை, ஏன் அரசியல் குடும்பத்துல பிறந்தா அரசியல்ல தான் வரணுமா, ஏன் நடிகர்லாம் ஆகக்கூடாதா அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருந்தாரு. பட் இப்போ அவரு அமைச்சரா இருக்காரு, துணை முதலமைச்சர் ஆக போறாரு அப்படிங்கிற மாதிரியான விஷயம் எல்லாம் வந்துட்டே இருந்தது. பட் இப்போ வந்து பாத்தீங்கன்னா இப்படி ஒரு சுச்சுவேஷன்ல திமுக உடன்பிறப்புகள்லாம் இருக்காங்க. நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இது மாதிரி துணை முதலமைச்சர் ஆக போறது கிடையாது, இது வதந்தி, யாரும் நம்பாதீங்க அப்படிங்கிற மாதிரி இந்த நியூஸ் போயிட்டு இருக்கும்போது அண்ணாமலை ஒரு விஷயத்த பேசினார், நீங்க பாத்தீங்களா?
பார்த்தேன்.
இவங்களாவே மீடியாவில பரப்பி விடுவாங்களாம், இவங்களாவே இல்லைன்னு சொல்லுவாங்களா?
அவர் சொன்னது கரெக்ட். இப்ப எப்படின்னா, இந்த உதயநிதி வந்து துணை முதலமைச்சர் ஆகணும் அப்படிங்கிறத யாரும் வந்து மத்த கட்சிக்காரங்களோ மக்களோ இவங்களே யாருமே கேட்கல. ஆனா இவங்க மீடியா இவங்களுக்கு ஜால்ரா போடுறாங்கல்ல, இந்த கொத்தடிமை மீடியாக்கள்னு சொல்லப்படுகின்ற மீடியாக்கள் எல்லாமே தொடர்ந்து வெளியிட்டே இருந்தாங்க. ஐயோ யார் அந்த நேரத்துல கேட்டா இதெல்லாம் அப்படின்னு கேட்கிற மாதிரி இருந்துச்சு. அண்ணாமலை அண்ணா வந்து இதை சூப்பரா அவர் வந்து சொல்லியிருந்தாரு. அதாவது இவங்களே வந்து செய்திகளை வந்து பரவ விட்டுட்டு பல்ஸ் பார்த்திருக்காங்களாம், மக்களோட பல்ச. ஆஹா, இது வந்து எப்படி மக்கள் எப்படி பாக்குறாங்க அப்படின்னு பாத்துருக்காங்க. மக்கள் வந்து கழுவி கழுவி ஊத்திருக்காங்க, இதெல்லாம் இப்ப தேவையா, ஏற்கனவே மின்சார கட்டணம் உயர்ந்துட்டு இருக்கு, இதுல வந்து துணை முதலமைச்சரா, ஷோ என்னையா அப்படின்னு மக்களோட ரியாக்ஷன் இருந்தோடனே அப்படியே அந்த பல்ட்டி அடிச்சிருந்தா, அப்படியே அந்த பல்ட்டி அடிச்சிருந்ததா கூட அண்ணாமலை அண்ணா சொல்லியிருந்தாரு.
இந்த 3 வருஷத்துல திமுக ஒரு நல்ல ஆட்சி கொடுத்திருந்தாங்கன்னா, ஒரு நல்ல ஆட்சி பாலாறும் தேனாரும் ஓடலனாலும் அட்லீஸ்ட் ஏடிஎம்கே பீரியட்ல இருந்த மாதிரி அதை அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு போயிருந்தா கூட உதயநிதி ஸ்டாலின் அவர்களை துணை முதலமைச்சரா போட்டிருந்தாங்கன்னா மக்கள் பெருசா எதுவும் ரியாக்ட் பண்ணிருக்க மாட்டாங்க. பட் இவங்க இந்த 3 வருஷத்துல ஏகப்பட்ட சம்பவங்கள், அசம்பாவிதங்கள்லாம் நடந்து போச்சு இல்லையா? இந்த சட்ட சட்ட ஒழுங்கு அது வந்து சந்தி சிரிக்குதுன்ற மாதிரி எப்பவுமே நியூஸ் வந்துட்டே இருக்கு. எப்ப பார்த்தாலும் ஏதாச்சும் ஒரு கொலை நடக்குது, கொள்ளை நடக்குது, கற்பழிப்பு நடக்குது, இது மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து நடக்குது. இது சட்ட ஒழுங்கு ஒரு பக்கம் இது மாதிரி போயிட்டு இருக்கும்பொழுது இன்னொரு சைடு ஊழல், இந்த வடிகால் பணிக்காக கொடுக்கப்பட்ட அந்த பணத்தை வந்து அவங்க சரியா செலவு பண்ணல. அப்புறம் மக்களுடைய அத்தியாவசிய பொருட்கள் மீது ஏகப்பட்ட விலையேற்றங்கள், இது மாதிரி மக்களுடைய முக்கியமான விஷயங்கள் எல்லாம் விலையேற்றிட்டாங்க, டாக்ஸஸ் எல்லாம் ஏற்றிட்டாங்க. ஸோ இதை மாதிரிலாம் இருக்கும் பொழுது இந்த காலகட்டத்துல அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை துணை முதலமைச்சரா கொண்டு வந்தோம்னா சரியா இருக்காதுன்னு அவங்களே யோசிச்சிருக்கணும். பட் என்னதான் மக்கள் நினைக்கிறாங்களே அப்படி போட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு பார்த்திருக்காங்க. பட் அது அவங்களுக்கு பேக் ஃபயர் ஆயிடுச்சு.
அதான் என்ன நினைக்கிறாங்கன்னா, தமிழகத்துல உள்ள மக்கள் வந்து நம்ம என்ன பண்ணாலும் ஏத்துவாங்கய்யா அப்படிங்கிற ஒரு சர்வாதிகார ஒரு மனப்பான்மையில இதெல்லாம் பண்ணலாம்னு நினைக்கிறாங்க. ஆனா ஒரு சில அவங்க கட்சியில இருக்கிறாங்கல்ல, ஒரு அதாவது அவங்க கருணாநிதி அவருடைய காலத்துல இருந்து கொடி பிடிச்ச ஆட்கள் வந்து மீண்டும் உதயநிதிக்கு கொடி பிடிக்கணுமா அப்படின்னு ஒரு சில அந்த ஒரு அந்த சொரணை உள்ள அந்த மாதிரி ஆட்கள் எல்லாமே அவங்க கூட வந்து வெறுப்பு
சொற்பம் தான். அத மாதிரி சொரணை உள்ளவர்கள் திமுகவில் ரொம்ப ரொம்ப சொற்பமானவர்களா தான் இருப்பாங்க. நிறைய பேர் பாத்தீங்கன்னா திமுகவுடைய உடன்பிறப்புகள் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வரணும், துணை முதலமைச்சர்ல அவர் டைரக்டா முதலமைச்சரே ஆகணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. இந்த நாம எங்க தாத்தா கொடி பிடிச்சாரு, எங்க அப்பா கொடி பிடிச்சாரு, நான் கொடி பிடிக்கிறேன் அப்படிங்கிறத அவங்க பெருமையா பேசுறாங்களே தவிர அது வந்து என்னடா நம்ம பரம்பரை பரம்பரை இப்படி கொத்தடிமையாவே இருக்கோமே அப்படிங்கிற மாதிரி அவங்க யோசிக்கிறதே இல்லை. நிறைய பேருடைய பதிவுகள்லாம் அப்படிதான் பார்க்க முடிஞ்சது.
அவங்கள கொத்தடிமையா தான் வச்சிருக்கணும் அப்படிங்கிறது தான் இவங்களோட எண்ணங்கள் கூட. ஏன்னா தொடர்ந்து இப்ப உதயநிதி ரசிகர் மன்ற தலைவரா இருந்த, இப்போ அவர் தான் தலைவரா இருக்காருன்னு நினைக்கிறேன், பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர். அவர் வந்து ரெகுலரா சொல்லிட்டே இருக்காரு. ரெகுலரா எங்க போனாலும் மைக்க நீட்டினா உங்க பள்ளிக்கல்வித்துறையில என்ன முன்னேற்றம் இருக்கு, உதயநிதி அவர் வந்து துணை முதலமைச்சர் ஆகணும். கேட்ட கேள்வி என்ன, சொன்ன பதில் என்ன அப்படிங்கிற மாதிரிதான்.
இப்போ இவர் இப்படி பேசுறாருன்னா அதுல பெருசா நம்ம ஆச்சரியப்படுற மாதிரி ஒண்ணு இல்லை. ஏன்னா அவங்க வந்து ஆரம்பத்துல இருந்து அப்படிதான் இருக்காங்கன்னு சொல்லிட்டு போயிடலாம். ஆனா திமுகவுடைய எம்பிக்கள் இருக்காங்க இல்லையா, எம்பிக்கள் அவங்க பார்லிமெண்ட்ல பேசுனாங்க பாருங்க, அதை மட்டும் ஏத்துக்கவே முடியல. எல்லாருமே உதயநிதி அவருடைய வயசுல பெரியவங்க, பார்லிமெண்ட்டுக்கு போயிட்டு உதயநிதி அவர்கள் வழியில் அப்படிங்கிற மாதிரி அவருடைய பேரை சொல்லி அவருக்கு பயங்கரமா என்ன சொல்றது இத மாதிரிலாம் அவருக்கு பயங்கரமா முட்டு கொடுத்து பேசிட்டு இருந்தாங்க.
அதான் டோட்டல் இந்தியாவில யாரா அந்த உதயநிதி அப்படின்னு சர்ச் பண்ணி பார்க்கல, உதயநிதி இங்க வந்து திணறி திணறி நம்முடைய தமிழ் மொழியை பேசுனதெல்லாம் வந்து அவங்களுக்கு அவங்களே பார்த்து சிரிச்சிருப்பாங்க. இது ஒரு பெரிய அளவு காமெடியா தான் அன்னைக்கு பார்க்கப்பட்டது. உங்க திமுக காரவங்க ஐயோ எப்படியோ அப்படி இப்படின்னு பேசுறாமே தவிர அகில இந்தியா முழுவதும் பெரிய அளவுல இது ஒரு காமெடியா பார்த்தாங்க. ஏன்னா அவங்க ஐஎன்டிஏ கூட்டணி, இந்த புள்ளி வச்ச கூட்டணியில இருக்கிறவங்க கூட சிரிச்சதை கூட நம்மளால காண முடியுது அந்த விஷயத்துல.
ஆமா ஆமா.
ஆக்சுவலி ப சிதம்பரம் இருக்கார் இல்லையா, அவரு வந்து அமைச்சர் உதயநிதி அவர்களை பெருசா கண்டுக்கவே இல்லை, கையெடுத்து கும்பிடல, கை கொடுக்கல, எதுவுமே அவர் பண்ணவே இல்லை. இந்த எம்பிக்கள் வின் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு பெரிய நிகழ்ச்சி ஒண்ணு நடத்துனாங்க பாருங்க, 40க்கு 40 நம்ம வின் பண்ணிட்டோம் சொல்லிட்டு.
பையன் கார்த்தி சிதம்பரம்.
கார்த்தி சிதம்பரம் அவர் வந்து பாத்தீங்கன்னா அவரு கண்டுக்கவே இல்லை. அவர் பாட்டு வராரு, விஷ் பண்ணிட்டு அமைதியா இருந்துட்டாரே தவிர எழுந்து நின்று வணக்கம் சொல்றது, கை கூப்பி நிக்கிறது, இது மாதிரிலாம் அவர் பண்ணவே இல்லை. எனக்கு தெரிஞ்சு அந்த ஒரு மனுஷன் மட்டும்தான் சுயமரியாதையோட இருக்கிறாரு போல இருக்கு.
என்னன்னா அதுக்கான ஒருத்தரை நம்ம மதிக்கிறோம்னா அதுக்கான கெப்பாசிட்டி அவர்கிட்ட இருக்கணும், ஒரு திறமை, ஏதாவது ஒரு விஷயம் இருக்கணும்ல அந்த மதிப்புக்கு. அது இல்லைன்னு கூட அவர் நினைச்சிருக்கலாம், அதனால அவருடைய பிஹேவியர் அந்த மாதிரி. அவரு ஒட்டுமொத்த காங்கிரஸ் ஒரு திசையில போயிட்டு இருக்கையில இவர் வந்து ஒரு திசையில போகக்கூடிய ஆளு. இப்ப இந்த லேட்டஸ்டா கூட பேசிருக்காரு, நம்ம வந்து எவ்வளவு நாளதான் இவங்களோட வந்து அடிமையா இருக்கிறதுங்கிற மாதிரி கூட பேசியிருக்காரு.
ஆமா, நீட்டு குறித்து அப்படிதான் பேசுவாரு, இவிஎம் குறித்து அவர் அப்படிதான் பேசுவாரு. எல்லாரும் ஒரு பாயிண்ட்ல பேசும்போது இவர் ஒரு வேற ஒரு பாயிண்ட்ல போயிட்டு இருப்பாரு.
இந்தியா லெவல்ல பப்பு ராகுல் காந்தியே சொல்ற கருத்துக்கு எதிராக தான் அவர் சொல்லுவாரு, யோ என்ன காங்கிரஸ் ஜெயிக்கையில எல்லாம் வந்து உங்களுக்கு தெரியல இவிஎம், சும்மா மூடிட்டு வேலையை பாருங்கயா அப்படிங்கிற மாதிரி.
ஆமா, இல்ல ஆக்சுவலி நம்மளுடைய பப்புஜி இருக்காரு இல்லையா, அவருக்கும் கார்த்தி சிதம்பரம் அவருக்கே சண்டை வந்திருக்கு. ரெண்டு பேருமே மூஞ்சி கொடுத்து பேசிக்க மாட்டாங்க.
பேசிக்க மாட்டாங்க.
பார்லிமெண்ட்ல ரெண்டு பேருமே மூஞ்சி திருப்பிட்டு வேற போவாங்க. இதெல்லாம் நடந்திருக்காங்க.
ஒருவேளை அவர் வந்து அங்க வந்து இங்க வந்து உதயநிதி ஸ்டாலினை பாக்குற மாதிரி அங்க அவரையும் பாக்குறாருன்னு நினைக்கிறேன்.
<laughs> இருக்கலாம். அடுத்து இந்த மின்சார கட்டண உயர்வு ப்ரோ, இதுதான் இப்போ பெரிய அளவுல பேசும் பொருளா மாறி இருக்கு. இந்த ரீடிங் எடுக்க வராங்க பாத்தீங்களா, அவங்களே பாத்தீங்கன்னா எதுக்கு இப்படி எக்கு தப்பா ஏத்தி வச்சிருக்காங்க, இது பாவ ஜனங்க என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி ரீடிங் எடுக்க வரவங்களே சொல்றாங்க.
பிரதர்,
உங்க ஏரியால எப்படி இருக்கு?
எங்க ஏரியாலாம் இப்ப நம்மளே வந்து இப்ப லைட்டிங் எல்லாம் வந்து ஆஃப் பண்ணிட்டு பேசுற மாதிரி நிலைமைக்கு வந்துரும் போல இருக்கு. அந்த நிலைமைக்கு வந்துரும் போல இருக்கு. மக்கள் வந்து பயங்கர கொந்தளிப்புல இருக்காங்க. என்னையா இது, வருஷத்துக்கு எத்தனை வாட்டியா ஏத்துவாங்க
ஒரு சின்ன திருத்தம் ப்ரோ, இது மின்சார கட்டண உயர்வு கிடையாது, இது வந்து கட்டண திருத்தம்.
திருத்தம்?
மின்சார கட்டண உயர்வு.
உருட்டுனாயே பாருங்க, இங்க இருக்க சேனல்கள்லாம் உண்மையிலே அவங்க மனசாட்சி இருக்கான்னு தெரியல, மனசாட்சி இருக்கான்னு தெரியல. திருத்தமா உயர்த்த கட்டணம் உயர்வு இல்லையா திருத்தம்னு உறுதி இருக்காங்க. மக்கள் மத்தியில பெரிய ஒரு கொந்தளிப்பு இருக்கு. என்னையா இது தொடர்ந்து உயர்த்திட்டே இருக்காங்க. அதுக்கு திமுக காரங்க கொடுக்குற முட்டு இருக்கு பாருங்க, அப்பட்டமான பொய்ய சொல்றாங்க. அது மத்திய அரசு தான் ஏத்த சொல்லிட்டாங்க, உதய மின் திட்டத்துல அது மாதிரி இருக்கு, அதனாலதான் அப்படி ஏத்திருக்காங்க அப்படின்னு அப்பட்டமா போய் சொல்றாங்க. உதய மின் திட்டத்துல தெளிவா சொல்லியிருக்காங்க, இந்த மின்சார விலை உயர்வை பொறுத்த அளவுக்கு அங்க ஸ்டேட் போர்டு, ஸ்டேட் மின்சார வாரியம் வந்து அவங்க முடிவு பண்ணலாம் அப்படிங்கிறத தெளிவா சொல்லியிருக்காங்க. ஆனா இவங்க ஒரு கதையை அடிச்சு விடுறாங்க.
இப்போ உங்களுக்கு புரியுதுங்களா எதனால ஹிந்தி வேணாம் போடா, ஹிந்தி தெரியாது போடா சொல்லிட்டு இவங்க பரப்புனாங்கன்னுட்டு? இதுதான். ஹிந்தி மட்டும் தெரிஞ்சிருந்ததுன்னா அங்க என்னென்ன விஷயம் சொல்றாங்க, மோடி என்ன பேசுறாரு, அமித்ஷா என்ன பேசுறாரு, என்ன அறிக்கை விடுறாரு அப்படிங்கிறத இங்க கூடிய மக்கள் தெரிஞ்சுப்பாங்க, புரிஞ்சுப்பாங்க. நம்மளுடைய அரசியல் இங்க எடுபடாது அப்படிங்கிறதுனாலதான் அந்த காலத்திலிருந்து இப்போ வரைக்கும் ஹிந்தி தெரியாது போடா, ஹிந்தி எதிர்ப்பு போராட்டங்கள் அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து பண்ணிட்டே வந்துட்டு இருக்காங்க. இது ஒண்ணுதான் ரீசன்.
ஹிந்தி தெரியாது போடா அப்படிங்கிறது இவங்க சொல்ற போடா அப்படிங்கிறது சாதாரண ஒரு விவசாய கூலியோட பையனுக்கு, சாமானியனோட பையனுக்கு தான் ஹிந்தி தெரியாது போடா. நீங்க நல்லா கட்டுக்கட்டா பணம் வச்சிருந்தீங்கன்னா சன்ஷைன் போன்ற பள்ளிக்கூடங்கள்ல போய் நீங்க ஹிந்தி கத்துக்கலாம். தமிழக ஃபைன்.
தமிழ் பேசினா ஃபைன்.
இப்ப தமிழகத்திலே பாத்தீங்கன்னா அதிகமா ஹிந்தியை திணிக்கிறது திமுக காரவங்க நடத்துற சிபிஎஸ்சி பள்ளிகள் மூலமா தான் அதிகமா ஹிந்தியை திணிச்சிட்டு இருக்காங்க. ஆனா இவங்க அதுல ஒரு கதையை விடுவாங்க. இன்னும் இந்த மின்சார விலை உயர்வை பொறுத்த அளவுக்கு இந்த மாதிரி பேசுறாங்களே, மோடி வந்து சொல்லிட்டாரு அதனாலதான் நம்ம ஏத்துறோம் அப்படி இப்படி திமுக சொல்றாங்களே. நான் என்ன கொஸ்டின் கேக்குறேன்னா, சரியா நீங்க வந்து அடிக்கடி என்ன சொல்லுவீங்க, நாங்க வந்து அடிமை கிடையாது, எடப்பாடி பழனிசாமி மாதிரி மோடிக்கு அடிமை கிடையாதுன்னு சொல்லுவீங்க. இங்கே ஒரு ஒரு இதுக்காண்டி வச்சுக்கோமே, பிரதமர் நரேந்திர மோடி அப்படி சொல்றாருன்னு வச்சுக்கிட்டாலும் அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும்? அதெல்லாம் நாங்க ஏத்த முடியாது, நாங்க மக்களுக்கு ரொம்ப சீப்பான ரேட்ல தான் கொடுக்கணும்னு நீங்க சொல்லணும்ல. நீங்க பேசுனதெல்லாம் உண்மையான சொல்லணும்.
அது எப்படி சொல்லுவாங்க? அது எப்படி சொல்லுவாங்க? ஏங்க இங்க அம்பானி அதானிக்கு எதிராக பேசி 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 இங்க வந்து அப்படி ஒரு பாலிடிக்ஸ் தானே பண்ணிட்டு இருந்தாங்க. எப்ப பார்த்தாலும் அம்பானிக்கு எதிராக பேசுறது, அதானிக்கு எதிராக பேசுறது, தேர்தல் பிரச்சாரங்களே அதே மாதிரி தான் பேசிட்டு இருந்தாங்க. ஆனா ஒரு பக்கம் என்னடானா அம்பானி வீட்டு கல்யாணத்துக்கு போறாங்க, இன்னொரு பக்கம் என்னடானா அதானி வந்து இங்க வந்து சென்னையில வந்து இவரை மீட் பண்ணிட்டு பேசிட்டு போறாங்க. சோ வெளியில மட்டும் இப்படி காட்டிக்கிறது, நாங்க சண்டை போட்டுக்கிறோம், எங்களுக்கு எதிரானவர்கள் அவர்கள், பாஜக எதிரானவர்கள் நாங்க அப்படின்ற மாதிரி. பட் உள்ளுக்குள்ள பாத்தீங்கன்னா என்னென்ன டீலிங் போடணும், எப்படிலாம் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிக்கணும், என்னென்னலாம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு போகணும் அப்படிங்கறத எல்லாத்தையும் பண்ணிட்டு போயிட்டு தான் இருக்காங்க.
அதாவது அம்பானி வீட்டு கல்யாணத்துக்கு இங்க இருந்து பிளைட்டை பிடிச்சு அங்க போய் சாப்பிட போகணும்னா என்ன அவங்களுக்கு இருக்கு? இப்ப நீங்க பேசுற பேச்சு என்ன? அம்பானி வந்து அதானி எல்லாம், அதானி அம்பானி எல்லாம் மோடியோட ஃப்ரெண்டு, அவங்கதான் எல்லாத்துக்கும் இது பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்களே. அப்ப அது வந்து நீங்க சொன்ன அந்த பேச்சுல உண்மை இருக்குன்னா, ஒண்ணு கல்யாணத்துக்கும் போயிருக்க கூடாது, அதானிக்கு எந்த பிசினஸும் நாங்க கொடுக்க மாட்டோம். ஏன்னா எந்த பிசினஸ் மேனா இருந்தாலும் லாபம் இல்லாம செய்ய மாட்டாங்க. அப்ப பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அதானியை வளர்க்கிறாரு அப்படின்னு நீங்க சொன்னது உண்மைன்னா இப்ப நீங்க என்ன பண்றீங்க? இந்த கேள்வியை தான் நீங்க கேக்குறாங்க மக்கள், காரி துப்புறாங்க திமுக காரங்க.
ஒண்ணு இல்ல, இப்போ வேங்க வயல்ல ஒரு விவகாரம் ஒண்ணு நடந்தது, ஓகேங்களா? வேங்க வயலுக்கு போகல, கள்ளச்சாராய விவகாரம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அதுக்கும் போகல. ஆனா அம்பானி வீட்டு கல்யாணத்துக்கு அவ்வளவு தூரம் போயிருக்காங்க. இதோ இருக்கிற வேங்க வயலுக்கு போகல, இந்த கள்ளச்சாராய விவகாரத்துக்கு இதை பத்தி பெருசா எதுவும் பேசவே இல்லை. ஆனா அங்க போயிட்டு இருக்காங்க. அங்க போயிட்டு ரிசப்ஷன்ல அட்டன் பண்ணிட்டு சாப்பிட்டுலாம் வந்திருக்காங்க. இது என்ன அப்படிங்கிற மாதிரி சோசியல் மீடியால எல்லாருமே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா பெருசா யாரும் திமுக எதிராக கேள்வியே கேட்க மாட்டாங்க. திமுக அகேன்ஸ்டா பேசினா நம்மள வந்து தாக்குவாங்க, நம்மளுடைய ஐடியா காலி பண்ணுவாங்க, ரிப்போர்ட் அடிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி பயந்துட்டு திமுக எதிராக யாருமே பேசவே மாட்டாங்க. ஆனா இப்போ நியூட்ரலா இருக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்க எல்லாருமே திமுக எதிராக பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
திமுக எதிராக கேள்வி கேட்க நம்மளை விட ரொம்ப ரொம்ப மோசமாக இறங்கி கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. உங்களுக்கு எல்லாம் அந்த தகுதி இருக்குதா, நீங்களா அப்படி பேசலாமா அப்படிங்கிற மாதிரி டைரக்டா இறங்கி பேச ஆரம்பிச்சிட்டாங்க, இறங்கி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பொதுமக்கள் இப்போ வந்து இப்ப இத மாதிரி கேள்வி கேட்கறாங்களா, இவங்களாம் சங்கி, இவங்களாம் பிஜேபி காரங்க, பாரஞ்சித்து நேற்று ஏதோ ஒரு மேடையில பேசியிருக்கான், அவனை பிஜேபி RSS கைகூலின்னு பேசிட்டு இருக்காங்க.
அதாவது இவங்க வந்து இன்னும் என்ன சொல்லலைன்னா, ஒன்னே ஒண்ணுதான் சொல்லல, அவங்களுடைய வந்து அம்மாவை, வீட்டுல இருக்கவங்கள, இவங்கள மட்டும்தான் இவங்க RSS இயக்குதுன்னு சொல்லல, பாக்கி எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. இவங்களுக்கு எதிராக யாரு என்னென்ன சொல்றாங்களோ உடனே RSS அவங்களை இயக்குது. நேத்து வரைக்கும் ப. ரஞ்சித் திமுகவுக்கு சொம்பு தூக்கிட்டு இருந்தாரு. அப்பெல்லாம் பயங்கரமா
நான் திமுக தான் ஓட்டு போட்டேன்னு வெளிப்படையா வேற சொல்லியிருந்தாரு.
சொல்றாரு, அதான் வெளிப்படையா சொல்றாரு. இன்னைக்கு நீங்க நினைச்சு பாருங்களேன், அதாவது திமுகவை கண்ணை மூடிட்டு, திமுக கண்ணை மூடிட்டு ஆதரவிச்சு, திமுக கண்ணை மூடிட்டு ஆதரிச்சவங்க கூட இன்னைக்கு வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய அளவுல ஒரு தப்பு பண்ணிட்டோமோ அப்படிங்கிற ஒரு குற்ற உணர்ச்சியில இருக்காங்க. அந்த அளவுக்கு லட்சணத்துல திமுகவோட இந்த ஆட்சி இருக்கு.
கரெக்ட். இப்போ திமுக ஒரு நல்ல ஆட்சி கொடுத்திருந்தாங்கன்னா விக்கிரவாண்டி இந்த பை எலெக்ஷன்ல அவங்க அவ்வளவு காசு செலவு பண்ணிருக்கவே வேண்டாமே. அவ்வளவு அமைச்சர்கள் அங்க டென்ட் போட்டு அங்க உட்கார்ந்து இருக்க வேண்டிய அவசியமே இருந்திருக்காது. உட்கார்ந்த இடத்துல வின் பண்ணிருக்கலாமே. எதனால இவங்க இவ்வளவு கோடி கோடியா செலவு பண்ணி ஒவ்வொரு ஓட்டு போடுறவங்களுக்கும் அவ்வளவு காசை கொடுத்து ஆளுங்கட்சியா இருக்கும் பொழுது இவங்க இந்த அளவு செலவு பண்றாங்கன்னா அப்ப இந்த 3 வருஷத்துல அவங்க எந்த லட்சணத்துல ஆட்சி பண்ணிருப்பாங்க அப்படிங்கிறத நீங்களே யோசிச்சு பாருங்க சொல்லிட்டு அரசியல் விமர்சகர்கள் அவங்க இதோ திமுக ஆதரவான அரசியல் விமர்சகர்களே இதுதான் சொல்றாங்க. இவ்வளவு கோடிகள் செலவு பண்ண வேண்டிய அவசியம் என்ன? இந்த விக்கிரவாண்டி தேர்தலில் உண்மையிலே திமுக தோத்துதான் போயிருக்கு. உண்மையான வெற்றினா இதை வெற்றினே நீங்க எடுத்துக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி திமுகவுடைய ஆதரவு அரசியல் விமர்சகர்களே பேச ஆரம்பிச்சிருக்காங்க. திமுக என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல.
இப்ப திமுகவுக்கு முரட்டுத்தனமா முட்டு கொடுத்தவங்க கூட கடுமையான மனவேதனையில இருக்காங்க. அவங்களே இப்ப திமுகவுக்கு அகைன்ஸ்டா பேச துவங்கியிருக்காங்க. திமுக வந்து அராஜக போக்குல போயிட்டே இருக்கு, திருந்த மாட்டாங்க அப்படின்னு ஒரு சில சொர்ணை உள்ள அப்படியே 2-3 பேரு அந்த எலும்பு துண்டு
அதுக்கு காரணம் என்னன்னா அவங்களுடைய பாக்கெட்டு கடிக்குது இல்ல, அவங்க பாக்கெட்ல இருந்து காசு போகுது இல்லையா, அவங்க கை காசு செலவாகுது, வர வர வராத வரவை விட செலவு அதிகமா போயிட்டு இருக்கு.
அதான் அதான் போயிட்டு
அதனால இவங்க வேற வழி இல்லாம திமுக எதிராக பேச வேண்டிய சூழ்நிலைக்கு அவங்க தள்ளப்பட்டிருக்காங்க.
தள்ளப்பட்டிருக்காங்க.
இவரு மணிலாம் இருக்காரு பாத்தீங்களா, ஜேர்னலிஸ்ட் மணி, அவர் வந்து அந்த அளவு திமுக முட்டு கொடுப்பாரு. அவர் பாருங்க இப்ப எப்ப பார்த்தாலும் திமுக எதிராக தான் பேசிட்டு இருக்காரு.
மணியை பொறுத்த அளவுக்கு திமுக துண்டை போட்டு திமுக மேடையில மட்டும்தான் ஏறி பேசல, அவ்வளவு மேடையில பேசியிருக்காரா அது எனக்கு தெரியல.
இல்ல மேடையில பேசியிருக்காரு, மேடையில பேசுறாரு, மேடையில பேசுறாரு, இப்போ வரைக்கும் பேசுறாரு,
அவ்வளவு ஓ இப்போ பேசிட்டு தான் இருக்காரு. அவ்வளவு ஒரு மொரட்டு ஊப்பியா இருந்தவரே இன்னைக்கு வந்து திமுக வந்து கழிவு கழுவி ஊத்துறாப்புலன்னா அந்த லட்சணத்துலதான் இவங்களோட ஆட்சி இருக்கு.
பேசிட்டு தான் இருக்காரு. இருக்கு. பாப்போம் இவங்க என்ன பண்ண போறாங்க. கடைசியா வந்து ஒரே ஒரு கேள்வி, இந்த 2026 தேர்தல் இதை வந்து எப்படி திமுக இருக்க போகுது, எப்படி இந்த தேர்தலை அவங்க எதிர்கொள்ள போறாங்க, நீங்க என்ன நினைக்கிறீங்க?
திமுகவுக்கு இப்ப இருக்கிற பலமே அவங்களோட அந்த பினான்சியல் இதுதான் அவங்களோட மெயின். அதை வந்து அதை நம்பி அவங்க எதிர்கொள்ள போறாங்க. அது மட்டும் இல்லாம மக்களுக்கு ஒரு சில, அதாவது இந்த இலவசங்களை அள்ளி தெளிக்கக்கூடிய வாய்ப்புகள் கூட இருக்கு. அது இல்லாம இவங்க பண்ணின திட்டங்களை வச்சு எதுவுமே உங்களால ஓட்டு கேட்க முடியாது. இவங்க நம்பிட்டு இருக்கிறது முழுக்க முழுக்க
என்ன பண்ணாங்க என்ன பண்ணாங்கன்ற
பண்ண வெளியில சொல்ல முடியாததான் பண்ணிருக்காங்க. அதாவது மின்சார விலை உயர்வு, சொத்து வரி உயர்வு, இது மாதிரி பால் விலை உயர்வுன்னு கண்ட எதை தொட்டாலும் உயர்த்துனதுதான் பண்ணிருக்காங்களே தவிர வேற எதுவுமே பண்ணல. அதனால மக்கள் கடும் கோபத்துல இருக்காங்க. இவங்களுக்கு ஒரே ஒரு ஆயுதம் பணம் மட்டும்தான். கடைசியா
அவங்க வந்து நான் என்ன நினைக்கிறேன்னா, இப்போ சென்ட்ரல் கவர்மெண்டோட ஸ்கீம்ஸ் எல்லாத்துக்குமே இவங்க ஸ்டிக்கர் ஒட்டி வச்சிருக்காங்க இல்லையா, கலைஞரின் கனவு இல்லம், இந்த புதிய கல்விக் கொள்கை, இது எல்லாமே ஏதோ இவங்களுடைய திட்டம் அப்படிங்கிற மாதிரி மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்த்திருக்காங்க. அதாவது உண்மையாலே அப்படிதான் கொண்டு போய் சேர்த்திருக்காங்க. கொடுக்கறதெல்லாம் சென்ட்ரல் கவர்மெண்டோட ஸ்கீம். ஆனா இவங்க என்னவோ இது நாங்க கொண்டு வந்தது எங்களுடைய ஸ்கீம் அப்படி மாதிரி சொல்றாங்க இல்லையா. சோ இவங்க தேர்தல் வாக்குறுதியில கொடுத்த விஷயங்களை பத்தி பேசாம இது மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் பண்ண விஷயம்லாம் இருக்கு இல்லையா, இதை சொல்லி ஓட்டு கேட்பாங்களோ அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அது மாதிரி கேட்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா கேட்டாங்கன்னா இப்போ மாநில தலைவரா இருக்கிறது அண்ணாமலை அவர்கள், அவர் கண்டிப்பா சும்மா விட மாட்டாரு,
எல்லா ஒவ்வொரு திட்டத்தையும் போட்டு அவர் விலாவாரியா போட்டு சாத்திட்டு இருக்காரு. ஐயா இதுல இருந்து எடுத்து போடுறீங்கயா, இதுல இருந்து எடுத்து போடுறீங்கன்னு. ஆனாலும் திமுக காரவங்களால ரொம்ப பதில் சொல்லவே முடியல. அவங்களால அண்ணாமலை அவர்கள் கொடுக்குற அட்டாக்கால அவங்களால பதில் சொல்ல முடியாம இருக்காங்க. அதனால நீங்க சொல்ற மாதிரி அந்த லெவலுக்கு இறங்கி போக மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா அதுக்கு இறங்கி போட மாட்டாரு.
போக மாட்டாங்க. முரட்டுத்தனமா முட்டு கொடுக்குறவங்க எப்படி இன்னும் முட்டு கொடுக்க போறாங்க, இந்த ஊடக கொத்தடிமைகள் இருக்கானுங்க இல்லையா, அவனுக்கு இன்னும் என்ன மாதிரி எல்லாம் பண்ண போறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம், பொறுத்து இருந்து பார்ப்போம். சரி ப்ரோ, நம்ம இதே மாதிரி நம்ம இன்னொரு டாபிக் எடுத்துட்டு நம்ம அடிக்கடி பேசலாம். இது மாதிரி அடிக்கடி நம்ம வீடியோ.